தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. கஞ்சனூருக்கு சென்றால் காலாகாலத்தில் கல்யாணம் நிச்சயம் என்று ஒரு பழமொழி வழக்கத்தில் உள்ளது. இந்த பழமொழி உருவானதற்கு காரணம் மற்றும் கஞ்சனூரில் அமைந்திருக்கும் சுக்கிரன் கோவிலின் தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கும்பகோணம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கஞ்சனூர் கிராமம் கும்பகோணம் நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றங்கரையில் அழகே உருவாய் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. காவிரி ஆற்றங்கரையில் பல புனித தலங்கள் இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமாக கருதப்படுவதில் இந்த கோவிலும் ஒன்று. இங்கே பக்தர்கள் அதிக அளவில் வருகை தந்து தரிசனம் செய்கிறார்கள். கஞ்சன் கஞ்சன் என்றால் தாமரையில் இருப்பவன் என்று பொருள். அதாவது பிரம்மதேவன் வழிபட்ட தலமாதலால் இத்தலத்திற்கு கஞ்சனூர் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. நவகிரக தலங்களுள் சுக்கிரன் தலம் இது. இக்கோவிலின் மூலவர் அக்னீஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் சற்று பெரிய வடிவினராக காட்சி தருகிறார் சிவபெருமான். அம்பிகை கற்பக நாயகி என்னும் திருநாமத்துடன் அருள் புரிகிறாள். அம்பாள் சிறிய வடிவம். சுவாமியும் அம்பாளும் கிழக்கு நோக்கி ஒரே திசையில் காட்சி தருகிறார்கள். இவ்விருவருக்கும் இடையில் சுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தகைய காட்சி சோமாஸ்கந்த தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள நந்தி ஒரு பிராமணருக்காக புல்லை தின்றதாக வரலாறு கூறுகிறது. இவ்வாலயத்தின் பிரகாரத்தில் கல்லால் ஆன நடராஜர், சிவகாம சுந்தரி இருக்கிறார்கள். அவருக்கு வலதுபுறம் பராசர முனிவருக்கு காட்சி தந்த, அதாவது தாண்டவ காட்சி கோலமும், இடதுபுறம் ஹரதத்தரின் சிற்பமும் அமைந்துள்ளது. ஹரதத்த சிவாச்சாரியார் தீயில் பழுக்க காய்ச்சிய பீடத்தின் மீது அமர்ந்து சைவ சமயத்தின் மேன்மையை இவ்வுலகிற்கு உணர்த்திய தலம் இந்த கஞ்சனூர் திருத்தலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான மானகஞ்சாராய நாயனார் முக்தியடைந்த திருத்தலமும் இத்தலம்தான். பிரம்மா, அக்னி, கம்சன் ஆகியோர் வந்து வழிபட்ட கோவில் கஞ்சனூர் கோவில். திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார். கஞ்சனூர் திருக்கோவில் அக்னீஸ்வரர், அதாவது சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். வழக்கமான சிவன் கோவில் போன்று அத்தனை விழாக்களும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. சிவராத்திரி விழா அதைவிட சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் சிவனை வருடம் தொடங்கும் பொழுது வந்து வழிபடுவது சிறப்பான ஒன்றாக இப்பகுதி மக்கள் கருதுகிறார்கள்.
இந்த கோவில் வெள்ளி, அதாவது சுக்கிரன் கிரகத்தை வழிபடுவதற்கான முக்கிய தலமாக விளங்குகிறது. காவிரி டெல்டா மாகாணத்தில் புகழ்பெற்ற ஒன்பது நவகிரக கோவிலுள் இதுவும் ஒன்று. இக்கோவிலில் சிவபெருமானே வெள்ளி கிரகத்தை குறித்து, அதாவது சுக்கிரனை குறித்து சுருக்கமாக சொற்பொழிவு அளிப்பதாக கூறுகிறார்கள். இந்த புனித கோவில் சூரியனார் கோவிலின் அருகே இருக்கிறது. கிழக்கு திசையை பார்த்தபடி இருக்கும் ஐந்தடுக்கு கோபுரங்களோடு இருக்கும் இந்த கோவிலின் கட்டமைப்பு கவர்ச்சிகரமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கிறது. தெற்கு வாசல் வழியாகத்தான் பக்தர்கள் இந்த கோவிலுக்குள் நுழைய வேண்டும். சிவன் மற்றும் பார்வதி தெய்வங்களின் சிலைகள் வலது பக்கத்திலும் விநாயகர் சிலை இடது பக்கத்திலும் இருக்கிறது. மகா மண்டபத்தில் பைரவர், சூரியன், சனி பகவான், சந்திரன், நவகிரக சன்னதி, நால்வர் சன்னதி ஆகியவும் அமைந்துள்ளது. பராசருக்கு சித்தப்பிரமை நீங்கியது, பிரம்மனுக்கு திருமண காட்சி கொடுத்தது, அக்னி பகவானுக்கு உண்டான சோகை நோய் தீர்த்தது, சந்திரனின் தாபம் தீர்த்தது, கம்சன் என்னும் மன்னனின் உடற்பிணி நீங்கியது, கலிக்கமாருக்கு திருமணம் நடந்தது, மானக்கஞ்சாரர் அவதரித்தது ஆகிய சிறப்புகளை உடைய இத்தலம் மேலும் பஞ்சாட்சர மகிமையை வெளிப்படுத்திய ஹரதத்த சிவாச்சாரியார் அவதரித்த தலமும் ஆகும். மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்கராச்சாரியார். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டும் என்று குணம் கொண்டவர்தான் அந்த சுக்கராச்சாரியார். அவரது அருள் பெற நவகிரக தலங்களில் கும்பகோணம் மாவட்டம் கஞ்சனூர்தான் வர வேண்டும். நவகிரகங்களில் சுக்கிரன் ஆறாவது கிரகமாவார். இவர் பிரம்ம தேவரின் மானசிய புத்திரராகிய பிறகு முனிவருக்கும் பிலோசமைக்கும் பிறந்தவர். எனவேதான் இவருக்கு பார்க்கவன் என்ற பெயரும் உருவானது. சிவபெருமானின் அருளால் இறந்தவர்களை உயிர் பிழைக்கச் செய்யும் அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை கற்றவர் சுக்கிரன். இவர் வெள்ளை நிறம் கொண்டவர். வெண் தாமரையுடன் கருட வாகனத்தில் வீற்றிருப்பவர். முதலை வாகனமும் இவருக்கு உண்டு. இவர் அசுரர்களுக்கு குரு, சுக்கராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார். ரிஷப துலா ராசிக்கு அதிபதியான இவர் பரணி, பூரம், புராடம் நட்சத்திரத்திற்கு உரியவர். சுக்கிர திசை இருபது ஆண்டுகள் நடக்கும். ஒரு ராசியில் சஞ்சரிக்க இவருக்கு ஒரு மாத காலமாகும். ஒரு முறை சுக்கராச்சாரியாரால் விஷ்ணு பகவானுக்கே சுக்கிரதோஷம் ஏற்பட்டுவிட்டது. அந்த தோஷத்தை நீக்க விஷ்ணு ஹரதத்தர் என்ற திருநாமத்துடன் இந்த கஞ்சனூரில் வந்து சிவபெருமானை வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார் என்கிறது புராணம். சுக்கிர தோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தில் சுக்கிரனுக்கும் அதன் அருகில் உள்ள ஐம்பொன்னால் ஆன சிவபெருமானுக்கும் வழிபாடு செய்வது சிறப்பு.
முன்பு கஞ்சனூரில் வாழ்ந்தவர் வாசுதேவர் என்னும் வைணவர். இவருக்கு பிறந்த குழந்தையின் பெயர் சுதர்சனர். வைணவ குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த குழந்தை சிவபக்தியில் சிறந்து விளங்கியது. எந்த நேரமும் திருநீறு உருத்ராக்கதாரியாகவே திகழ்ந்தது. அந்த குழந்தை எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. அதன் பிறகு அவ்வூர் மக்கள் சொல்லியபடி பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலி மீது அந்த குழந்தையை அமர வைத்தார்கள். அப்பொழுதும் அந்த குழந்தை சிவமே பரம்பொருள் என்று மூன்று முறை கூறியதைக் கண்டு மக்கள் வியந்தனர். இந்த காட்சியை சித்தரிக்கும் உருவம் இவ்வூரில் உள்ள பெருமாள் கோவிலிலும் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் அக்னீஸ்வரர் கோவிலில் உள்ள நடராஜர் சன்னதியிலும் உள்ளது. பெருமாள் கோவிலிலும் அக்னீஸ்வரர் கற்பகாம்பாள் எழுந்தருளியிருக்கிறார்கள். ஹரதத்தருக்கு உபதேசித்து அருள் செய்த தட்சிணாமூர்த்தி உருவில் ஹரதத்தரின் உருவமும் இங்கு உள்ளது. இம்மூர்த்தியே சுதர்சனரை ஆட்கொண்டு ஹரதத்தர் என்ற பெயர் அளித்து சிவநாம தீட்சை செய்தவர். இது தவிர இவ்வூரில் ஒரு செல்வந்தர் தினமும் அக்னீஸ்வரருக்கு நெய்வேத்தியம் படைத்து வந்தார். அன்றாடம் அவர் கனவில் இறைவன் தோன்றி அவ்வுணவை உண்பது போல காட்சி தருவார். இவ்வாறு இருக்க ஒரு நாள் அக்கனவு தோன்றவில்லை. காரணம் புரியாமல் அந்த செல்வந்தர் விழித்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு விசாரித்ததில் அன்று அக்னீஸ்வரர் ஹரதத்தரிடம் ஏழை பிராமணர் வடிவில் சென்று அவர் வீட்டு கஞ்சியை வாங்கி உண்டதாகவும் அதனால் வயிறு நிரம்பிவிட்டதாகவும் செல்வந்தரின் உணவை ஏற்க முடியவில்லை என்பதையும் உணர்ந்தார். இதன் மூலம் ஹரதத்தரின் பெருமையை அறிந்த அந்த செல்வந்தர் ஹரதத்தரை நாடிச் சென்று வணங்கியதாக வரலாறு சொல்லப்படுகிறது. இவ்வாலயத்தில் ஹரதத்தரின் குடும்பமும் ஏழை அந்தணராக வந்து இறைவனிடம் திருவுருவமும் செதுக்கப்பட்டுள்ளது. ஊருக்குள் வரும்பொழுது அரச மரத்தின் எதிரே கிழக்கு நோக்கி ஹரதத்தர் சிவபூஜை செய்வது போல ஒரு ஹரதத்தர் தனி கோவிலும் இங்கு உள்ளது. உடல் பிணி நீங்கவும், சோகை நோய் நீங்கவும், சித்தப்பிரமை நீங்கவும், திருமண தடை நீங்கவும், செல்வம் செழிக்கவும் இத்தல இறைவனிடம் பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாத்தியும் வழிபாடு செய்கிறார்கள். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.